அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பகவத் ஐயா வழங்கும் மூன்று நாள் ஞான முகாம் வரக்கூடிய டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று தினங்கள் இந்த வகுப்பு நடைபெறுகிறது. ஒவ்வொரு நாளும் காலை முதல் இரவு வரை ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நிமிடமும் இந்த மனசை வச்சே தான் ஒவ்வொரு வேலையும் செய்கிறோம். ஆனால் இந்த மனசை பற்றி புரிஞ்சு வச்சிருக்கிறோமா அப்படின்னா கேள்விக்குறிதான். இதே மனசை பயன்படுத்தி சிலர் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வளர்ச்சி அடைகிறாங்க. ஆனால் இதே மனசை பயன்படுத்த தெரியாதனால பெரிய அளவில் வீழ்ச்சி அடைகிறாங்க. அப்போ இந்த மனசை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? மனம் சார்ந்த பாதிப்புகள் என்னென்ன வருது, அதிலிருந்து எப்படி நம்மளை விடுவிச்சுக்கிறது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நம்மளோட வாழ்க்கை மகிழ்ச்சி அமையும். கவலை, மன அழுத்தம், மனக்குழப்பம், மனச்சோர்வு, மனப்பதட்டம், தாழ்வு மனப்பான்மை, அடிமைத்தனம், முடிவு எடுக்க முடியாமல் இருப்பது, கோபம், பயம், என்னை யாரும் மதிக்கவில்லையே என்ற உணர்வு, குடும்ப உறவுகளில் பாதிப்பு, கணவன் மனைவி உறவு பாதிப்பு, உணர்வுகளை அடக்கி வைத்தல், எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கிறது, தூக்கமின்மை, தற்கொலை எண்ணம், இந்த மாதிரி மனம் சார்ந்த பாதிப்புகளை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். மனம் சார்ந்த பாதிப்புகளுக்கு தீர்வு கொடுக்குறேங்கிற பேரில் சுற்றி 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 புரியாமையே வச்சிருக்கிறது ஒரு விதம். மனம் சார்ந்த பாதிப்புக்கு இதுக்கு மேலே ஒரு தீர்வே இல்லை அப்படின்னு எளிமைப்படுத்தி சொல்றது அப்படிங்கிறது ஒரு விதம். இந்த மாதிரி தனித்துவமான விஷயங்களை சொல்றது தான் ஸ்ரீ பகவத் ஐயா. இதை மேலோட்டமாக பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப எளிமையானது மாதிரி தெரியும். ஆனால் நல்லா ஆழ்ந்து சிந்திச்சிங்கன்னா இது பார்க்கறதுக்கு எளிமையாக இருந்தாலும் ஒவ்வொரு கருத்துக்களும் மிக வலிமையானது. இதுபோல எந்த ஒரு மகானும் எளிமைப்படுத்தி சொல்லாதது, சொல்ல யாருக்கும் துணிவு இல்லாதது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மனம் சார்ந்த புரிதலை மூணே நாளில் மனம் சார்ந்த அனைத்து விதமான பாதிப்பிலிருந்து விடுவித்து உங்களை ஒரு ஞானியாக மாற்றுகிறார் ஸ்ரீ பகவத் ஐயா. இந்த மனம் சார்ந்த பாதிப்புகளுக்கு ஒரு மருத்துவரை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்நாள் முழுக்க மருந்து சாப்பிடணும், மாத்திரை சாப்பிடணும். ஆனால் மனம் சார்ந்த பாதிப்புலேருந்து நம்மளை விடுவிப்பாங்களான்னா கேள்விக்குறி தான். மனதில் வரக்கூடிய எண்ணங்களை குறைக்கிறது அவங்க மருந்து மாத்திரை கொடுக்குறாங்களே தவிர மனம் சார்ந்த பாதிப்புகளிலிருந்து நீக்கிறது இல்லை. அந்த மாதிரி இல்லாமல் மனம் சார்ந்த பாதிப்புகளிலிருந்து உங்களை முழுமையாக விடுவித்து உங்களை ஒரு ஞானியாக மாற்ற ஸ்ரீ பகவத் ஐயா அழைக்கிறார். வாருங்கள், வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.
இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.